வருஷம் நியூ இயர் மட்டும் தை மாசத்தை முன்னிட்டு கல்யாண காம்போஸ் வந்து ஸ்பெஷலா பண்ணியிருக்கோம். சென்னைக்குள்ள இருந்தீங்கன்னா வாங்க, உங்களுக்கு ஒரு ரூபாய் செலவு இல்லாம இஎம்ஐ கூட நாங்களே போட்டு கொடுக்குறோம். வெறும் 70,000 ரூபாய்க்கு chocolate combo, 32 inch TV, fridge, washing machine, ஒரு சோஃபா, ஒரு கட்டில், bed, bureau, grinder, gas stove, mixie, tawa, pan, cooker 3 litre, 5 litre cooker, கிராம்டன்ல iron box, டிவிக்கு ஸ்டெபிளைசர், ஃப்ரிட்ஜுக்கு ஸ்டெபிளைசர், பீரோக்கு ஸ்டாண்டு, 2 தலைக்காணி, ஒரு பெட்ஷீட், இது எல்லாமே சேர்த்து வெறும் 70,000 ரூபாங்க. இந்த அமௌண்ட்ல உங்களுக்கு இப்படி ஒரு காம்போ எங்கேயுமே இருக்காது. So just visit, get profit. நம்ம கிட்ட டைக்கின் ஏசி இதை பாருங்க, நிறைய இறக்கி வச்சிருக்கோம். டைக்கின் பிராண்டு, இந்த பிராண்டு 1 டன் ஏசி உங்களுக்கு ஜஸ்ட் 29,500 ரூபாய்க்கு 1 டன் ஏசி கிடைக்கிறோம். நீங்க தமிழ்நாட்டில் எந்த மூலையில இருந்தாலும் கால் பண்ணுங்க, எடுத்துட்டு போட்டே இருங்க. எல்ஜி வேணுமா? எல்ஜியை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் ப்ரைஸை விட நம்ம கிட்ட கிட்டத்தட்ட 2000 ரூபாய் கம்மியாகவே இருக்கும். கடையை பொறுத்த வரைக்கும் ப்ரைசிங் ட்ராப் வேற லெவலில் இருக்கும், ஆஃபர்ஸ் அதிகமாக இருக்கும். வெறும் 1500 ரூபாய் கட்டினா ஏசியே வாங்கலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு நல்ல சர்ப்ரைசிங்கான விஷயங்கள் உள்ள நிறையவே இருக்கு.
வணக்கம் மக்களே, and welcome back to our channel. So இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கோம். ஸோ சென்னையிலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோஸ்ட் ஃபேமஸான ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம், SPS enterprises. So இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே வந்து டீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆன்லைன் பிரைஸ், மார்க்கெட் பிரைஸ் மற்ற கடையோட 7000 8000 எல்லா எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட்டுமே நம்ம வந்து கம்மியாக வந்து நம்ம எஸ்பிஎஸ்ல வந்து எடுத்துக்கலாம். இவங்கள்ட்ட ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், ஏசி எல்லாமே இருக்குது. அண்ட் சம்மர் வரதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் ஆஃபர்ஸ் வந்து நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ளாட்டாக ப்ரைஸ் ஆஃபர்ஸுமே நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. இவங்கள்ட்ட வெறுமனே 1499 ரூபா கொடுத்து நீங்கள் ஏசி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாரும் தமிழ்நாட்டில் கொடுத்துறாத ஒரு பெஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா காம்போ வரும் 69,990 ரூபாய்க்கு வந்து காம்போ கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாமே தான் இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் பார்க்க போகிறோம். ஸோ இவங்கள்ட்ட என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது, என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது, அது எவ்வளோ சேல் பண்ணிருக்காங்க, காம்போல என்னென்ன வருது எல்லாம் வீடியோக்குள்ள பார்த்து தெரிஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் ஒன்று யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுவாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம், நான் உங்கள் SPS enterprises. இது கடை எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா எருக்கஞ்சேரின்ற இடத்துல இருக்கு. இது எங்க இருக்கு? சென்னையில மாதாவரம் பக்கத்துல ஸ்டாப்பிங் தான் எருக்கஞ்சேரி. மூலக்கடைக்கு அடுத்த ஸ்டாப்பிங் சுப்பிரமணிய பார்த்தசாரதி. இந்த கடையை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நியூ இயர் மட்டும் தை மாசத்தை முன்னிட்டு கல்யாண காம்போஸ் வந்து ஸ்பெஷலா பண்ணியிருக்கோம். பிளஸ் ஏசிக்கு ஸ்கீம் தரப்போறேன். ரெண்டுத்தையுமே வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு நல்ல சர்ப்ரைசிங்கான விஷயங்கள் உள்ள நிறையவே இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கல்யாண காம்போல இது வரைக்கும் யாருமே தர முடியாத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைக்கின் ஏசி வச்சிருக்கேன். ஒரு 1.5 டன் ஏசி கொடுக்குறேன். இதுல இன்வெர்டர் வேணும்னா இன்வெர்டர் வாங்கிக்கிங்க, இல்ல நான் இன்வெர்டர் வேணும்னா நான் இன்வெர்டர் வாங்கிக்கிங்க. ஸோ இதுக்கு ரிஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, உங்க விருப்பம் தான். எனக்கு இந்த டைக்கினே வேணாம், எனக்கு எல்ஜி கொடுப்பா, சாம்சங் கொடுப்பானாலும் எடுத்துக்கலாம், உங்கள் சாய்ஸ். அதுக்கப்புறம் ஒரு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் இருக்கு. இந்த டபுள் டோர் ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் நீங்க any model, any colour design நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். எனி பிராண்ட் எடுத்துக்கலாம். ஈவன் நீங்க சாம்சங் கூட எடுத்துக்கலாம். ஸோ காம்போலேயே வந்துடும். வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் 6.5 கிலோ வாஷிங் மிஷின், எனக்கு எல்ஜி வேணும், சாம்சங் வேணும், வேர்ல்பூல் வேணும், எனி மாடல் எனி டிசைன் நீங்க ஒரு கலர்ஃபுல்லான வாஷிங் மிஷின் எடுத்துக்கலாம். ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த காம்போல 43 இன்ச்சு டிவி வந்து கிடைச்சிரும். என்ன சார் சோனி காமிச்சிருக்கீங்களே, சோனியே கொடுப்பீங்களான்னா நீங்கள் புக் பண்ணுங்க. ஓல்டு காம்போ 2 lakhsன்னும் போது நான் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி சோனியே கூட கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Otherwise LG, Samsung any brand 43 inch நீங்கள் ஒன்று எடுத்துக்கலாம். 4K ultra HD எடுத்துக்கலாம். சரிங்க சார். கட்டில் அதே மாதிரி குயின் சைஸு பெட்டு வந்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு ஃபுல் ஃபோம் தரேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸும் டிசைனும் உங்கள் சாய்ஸ். நீங்கள் நான் மாடல் காட்டுறேன், எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஆன்லைனில் பார்த்து வச்சிருக்கேன், ஆஃப்லைனில் பார்த்துருக்கேன், கூகுளில் பார்த்துருக்கேன், இல்லை இன்னொரு கடையில் பார்த்துருக்கேன், எனக்கு இதே மாதிரி கட்டில் கிடைக்குமான்னா கொடுத்துட்றேன். ஸோ அதுக்கும் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் கிடையாது. ஸோ தீக்குட்டு கட்டில் ஒன்று, பெட்டு ஒன்று, 2 தலைக்காணி ஒன்று, ஸ்ப்ரெட்டு ஒன்று, பெட்ஷீட். இது தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா மேஜரான ஐட்டமாக இங்கே பாருங்க, பிரீத்தி ஜோடியாக்கில் ஒரு மிக்சி கொடுக்குறோம். இது வரைக்கும் எந்த கல்யாண காம்போலையும் யாருமே வந்து பிரீத்தியில் ஜோடியாக் கொடுக்க மாட்டாங்க, நம்ம கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரைண்டரு. இந்த கிரைண்டரை பொறுத்த வரைக்கும் நான் தெளிவாக சொல்கிறேன், உங்களுக்கு கைப்படாமல் மாவு அரைச்சிக்கலாம். இந்த கிரைண்டரை பொறுத்த வரைக்கும் காம்போவில் வந்துடும். ப்ளஸ் இந்த தீக்குட்டு சோஃபா நீங்களே பார்க்குறீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் தீக்குட்டு. இந்த சோஃபாவோட விலை எவ்வளோன்னு உங்களுக்கே தெரியும், வெளியே 18,000 ரூபாய் வருது. இந்த காம்போல இதுவுமே அடக்கமாகி வந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புல்லட் லாக்கர் பீரோ வந்துடும். இந்த இடத்துல பொண்ணோட ஃபோட்டோ மாப்பிள்ளையோட ஃபோட்டோ போட்டு தரோம், ஃப்ரீயாக பண்ணித்தரோம். அது நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நாங்கள் பண்ணித்தரோம். பட் எங்களுக்கு தேவை முன்னாடி ப்ரீ புக்கிங் மட்டும் பண்ணி கொடுத்தா போதும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தவா கிடைக்கும். ப்ளஸ் அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஒண்டர் செஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா 4 பீஸ் செட்டு. இது வந்து அன்பிரேக்கனபிள். ரெண்டாவது வந்து கிளாசி கோட்டட் கொண்டது. அதே மாதிரி தவா பாருங்க, பேனு தவா ரெண்டுமே இதுலயே வந்துடும். ஒரு அயன் பாக்ஸ் ஒன்று உங்களுக்கு கொடுக்குறேன். இதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் வந்துடும். இண்டக்ஷன் ஸ்டவ்வை பொறுத்த வரைக்கும் ப்ரிஸ்டேஜ் பிராண்டு. தென் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிஸ்டேஜில் glass top, black colour glass top. இந்த கிளாஸ் டாப்பை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வாங்கினாலே 4000 ரூபாய் 4500 ரூபா வருது. இதையுமே கொடுக்குறோம். இது இல்லாமல் 3 லிட்டர் குக்கரு, 5 லிட்டர் குக்கரு, ஒரு கிராம்டனில் வந்து சீலிங் ஃபேன். இந்த பார்த்தீங்கன்னா இந்த மாடல் கொடுத்துட்றோம். ஹை ஸ்பீடு. ப்ளஸ் கல்யாணத்துக்கு புக் பண்ணுறவங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஜிப்ரானிக்கில் ஹோம் தேட்டர் கொடுக்குறோம். 8000 ரூபாய் ஒர்த்துள்ள ஹோம் தேட்டரு. எனக்கு இது வேணான்றவங்களுக்கு சும்மா அருமையான ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்துடும். இந்த காம்போக்கு பேர் மகாராஜா காம்போ. 1,09,999 ரூபா, 999 ரூபாய்க்கு கிடச்சிரும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது வந்து மகாராணி காம்போன்னு இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா 1,30,000 ரூபாய்க்கு கிடைக்கும். என்ன சார் மகாராஜாக்கும் மகாராணிக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா 1.5 டன் வச்ச இடத்துல 1 டன் கொடுப்போம். ஓகேங்களா? இது 43 இருக்கு இல்லையா, அது 32 இன்ச் வரும். ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டோருக்கு சிங்கிள் டோர் கொடுத்துருவோம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் மகாராணி காம்போல ஐட்டம் எல்லாம் சேமு, பட் ப்ராடக்ட் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சு. சரி, எனக்கு அவ்வளோ பட்ஜெட் இல்லை சார், எனக்கு 1 லட்ச ரூபாவில் கிடைக்குமான்னா வெண்ணிலா எடுத்துக்கலாம். 1 லட்ச ரூபா தான். அதில் இந்த ஏசி மட்டும் வராது, மீதி எல்லா ஐட்டமும் வந்துடும். அது தவிர்த்து எனக்கு 70,000 ரூபாயில காம்போ ஒன்று சொல்லியிருந்தீங்களே அப்படின்னா 70,000க்கு நம்ம கிட்ட வந்து சாக்லேட் காம்போன்னு ஒன்று இருக்கு. அந்த காம்போல ஏசி மட்டும்தான் வராது, மீதி எல்லா ஐட்டமும் வரும். அதுக்கும் கட்டில் இருக்குது. இது பாருங்க, நம்ம கிட்ட சாக்லேட் காம்போவை பொறுத்த வரைக்கும் வெறும் 70,000 ரூபாய்க்கு சாக்லேட் காம்போ, 32 இன்ச்சு டிவி, ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு வாஷிங் மிஷின், ஒரு சோஃபா, ஒரு கட்டில், bed, bureau, grinder, gas stove, mixie, tawa, pan, cooker 3 litre, 5 litre cooker, கிராம்டனில் iron box, டிவிக்கு ஸ்டெபிளைசர், ஃப்ரிட்ஜுக்கு ஸ்டெபிளைசர், பீரோக்கு ஸ்டாண்டு, 2 தலைக்காணி, ஒரு பெட்ஷீட், இது எல்லாமே சேர்த்து வெறும் 70,000 ரூபாங்க. இந்த அமௌண்ட்ல உங்களுக்கு இப்படி ஒரு காம்போ எங்கேயுமே இருக்காது. So just visit, get profit. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணுங்க. சென்னைக்குள்ளே இருந்தீங்கன்னா வாங்க, உங்களுக்கு ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் இஎம்ஐ கூட நாங்களே போட்டு கொடுக்குறோம். ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் நீங்களே வீடியோவில் பார்த்தீங்க. இதில் ஏதாவது பிராண்டில் உங்களுக்கு குழப்பம் இருக்கா, கால் பண்ணுங்க, நேரில் வந்து பாருங்க, செக் பண்ணுங்க, பிடிச்சதை புக் பண்ணி எடுத்துட்டு போங்க. வாங்க நம்ம ஏசியை போய் பார்க்கலாம். இந்த வருஷம் நியூ இயர் 2025ல உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம கிட்ட டைக்கின் ஏசி இதை பாருங்க, நிறைய இறக்கி வச்சிருக்கோம். டைக்கின் பிராண்டு, இந்த பிராண்டு 1 டன் ஏசி உங்களுக்கு ஜஸ்ட் 29,500 ரூபாய்க்கு 1 டன் ஏசி கிடைக்கிறோம். நீங்க தமிழ்நாட்டில் எந்த மூலையில இருந்தாலும் கால் பண்ணுங்க, எடுத்துட்டு போட்டே இருங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மார்ச், ஏப்ரல், மே எல்லாம் பிறந்துடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ எல்ஜி வேணுமா? எல்ஜியை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் ப்ரைஸை விட நம்ம கிட்ட கிட்டத்தட்ட 2000 ரூபாய் கம்மியாகவே இருக்கும். இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒனிடா கிடைக்குமான்னா இது பாருங்க, ஒனிடால கூட நாங்கள் வச்சிருக்கோம். ஸோ ஒனிடாக்குன்னு நிறைய கஸ்டமர்ஸ் இருக்கீங்க, கால் பண்ணுங்க. 1 டன் ஏசி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் டைக்கின்ல 29,500 ரூபாய்க்கு கொடுக்குறேன். கேரியர் ஏசி வேணும் சார் எனக்கு வச்சிருக்கீங்களா அப்படின்னா 29,500 ரூபாய்க்கு கேரியர் ஏசி தரேன், 1 டன் கொடுக்குறேன். அதே மாதிரி ஒனிடா வேணுமா, 29,500 ரூபாய்க்கு ஒனிடா கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய பிராண்ட் இருக்கு. ஒவ்வொரு பிராண்டுக்கும் ரேட் சொல்ல முடியாது. நேரில் வாங்க, எடுத்துட்டு போங்க. உங்ககிட்ட கேரியர் வாங்கலான்ட்டு இருக்கேன் சார், 33,000 ரூபாய் மட்டும் எடுத்துட்டு வாங்க, 1.5 டன் ஏசி கேரியர் கொடுக்குறேன். ஸோ நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் ப்ரைஸிங் ட்ராப் வேற லெவலில் இருக்கும், ஆஃபர்ஸ் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வெறும் 1,500 ரூபா கட்டினா ஏசியே வாங்கலாம். பிஃபோர் பொங்கல் முடிஞ்ச உடனே முடிஞ்ச அளவுக்கு புக் பண்ணிடுங்க இந்த மாசத்துல. ஸோ இந்த ப்ரைஸ் இருக்கும். ஆனால் ஜனவரி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ப்ரைஸ் இருக்காது, இன்க்ரீஸ் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு மார்ச் மேலே வந்து கேட்கக்கூடாது. வாஷிங் மிஷின் ஃப்ரண்ட் லோடு இந்த வாட்டி பொங்கலுக்கு ஆஃபராக 19,990 ரூபாய்க்கு தர 6 கிலோ வாஷிங் மிஷின் அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். அதே மாதிரி பாஷ் இருக்கு. இங்கே பாருங்க, ஐஎஃப்பி இருக்கு. அதே மாதிரி பாஷ்ல இந்த கலர்ஸ் இருக்கு, எல்ஜி இருக்கு, சாம்சங் இருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக்ல இவ்வளோ மாடல்ஸ் இது பாருங்க. வேரியன்ட் எல்லாம் நிறைய இருக்கு நம்ம கிட்ட. எது பிடிச்சிருக்கோ பார்த்து எடுங்க. அதே மாதிரி டாப் லோட் வாஷிங் மிஷின் இந்த மாடல் வெறும் 11,999 ரூபாய்க்கு தரேன் டாப் லோட் வாஷிங் மிஷினு. இந்த டபுள் டோர் ஃப்ரிட்ஜஸ்லாம் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா 19,990 ரூபாய்க்கு கொடுக்குறேன். எல்ஜி பிராண்டே கொடுக்குறேன். ஸோ எல்ஜியை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ கம்மியாக உங்கள் ஊரில் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம கடைக்கு வாங்க. இங்கே பாருங்கள், இந்த ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் வெறும் 15,900 ரூபாய்க்கு கொடுக்குறேன். இதுதாங்க நம்ம கடையோட ஆஃபர்ஸ். அதே மாதிரி எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஏசி இருக்கு என்கிட்ட, 5000 ரூபாய்க்கு எடுப்பீங்களா? எடுத்துக்கிறேன் சாமி. அதே மாதிரி 6000 ரூபாய் போகுமா? கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி 6000 ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மார்ச்சுக்கு முன்னாடி ஏசி வாங்குங்க, 7000 ரூபாய் சேவ் பண்ணுங்க. Just visit, get profit.
So என்ன மக்களே, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்தீங்களா? ஸோ இவங்க என்னென்ன எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் வந்து வச்சிருக்காங்க, ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், வாஷிங் மிஷின், ஏசி எல்லாமே என்னென்ன ப்ரைஸ்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் பேரை வந்து சொல்லுங்க. அண்ட் இங்கே இந்த வீடியோக்கு வந்து சொன்ன ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வர ஜனவரி லாஸ்ட் வரைக்கும் தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அந்த வீடியோ காமிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆஃபர் இருக்காது. அதுக்கப்புறம் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிரும். ஸோ அதனால சம்மர் வரதுக்கு முன்னாடி யாரெல்லாம் வந்து வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து வாங்கிக்கோங்க. ஸோ அண்ணன் சொல்கிற மாதிரி தான், ஜஸ்ட் விசிட் கெட் ப்ராஃபிட். அது மட்டும் இல்லாமல் EASY EMI options வந்து இவங்க பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் சென்னைக்குள்ள எந்த சரௌண்டிங்கில் இருந்தாலுமே சரி EASY EMI options வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மறக்காம இந்த ஆஃபர்ஸ்லாம் வேணும் நம்ம சேனல் பேரை சொல்லுங்க. நம்மள யாரும் ஒன்றும் ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பேஜ் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வந்து வாங்கணும்னு நினைக்கிறாங்கன்னா தாராளமாக வந்து அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்து இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் it's bye from Sharan.